வணக்கம், என் பேர் லலிதா கல்யாணி, வயசு 24. நான் முற்றிலும் நடக்க முடியாத மாற்றுத்திறனாளி. எப்போதும் வீல் சேரில் தான் இருப்பேன். எங்கள் அப்பா இறந்துட்டார். எங்கள் அம்மா பேர் புஷ்பலதா, காது கேளாத மாற்றுத்திறனாளி. அவங்களுக்கு 4 வருஷமாக வேலை இல்லை. நான் பிறக்கும் போதே மாற்றுத்திறனாளியாக தான் பிறந்தேன். ஆனால் வயசு 10 இருக்கிற வரைக்கும் நடந்துட்டு இருந்தேன். ஒரு கால் சரியாகவும் ஒரு கால் குதிக்கால் தூக்கியும் இருந்தது. அதனால் ஜிஹெச்சில் ஆப்ரேஷன் பண்ணோம். அதுக்கப்புறம் 10 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் வாக்கர் வச்சு நடந்துட்டு இருந்தேன். ஒரு தடவை கீழே விழுந்து கையில் அடிபட்டதால் ஹை ஃபீவர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருந்தோம். அந்த டைமில் ரொம்ப நாளாக பெட் ரெஸ்ட்டில் இருந்ததால் இடுப்பில் புண்ணு மாதிரி வந்து அதுக்கும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ 3 மந்த்ஸ் கிட்ட நான் பெட் ரெஸ்ட்டில் இருந்ததால் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்த பிறகு என்னால் சுத்தமாக நடக்க முடியல. பிலோ ஹிப்லேருந்து பாதம் வரைக்கும் ஃபீலிங்ஸ், மூமெண்ட்ஸ் இதெல்லாம் இல்லாமல் ஆகிட்டு. ஸோ நான் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக நடக்க முடியாமல் தான் இருக்கேன். 12-13 வருஷமாக. நாங்கள் எவ்வளோ சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்லாம் ட்ரை பண்ணோம். இங்கே பக்கத்தில் நம்ம பெரும்பாக்கம்லேயே ஃபிசியோதெரப்பி கூட போக ட்ரை பண்ணோம். ஆனால் ரெகுலராக ஆட்டோவும் கிடைக்கல. ஆட்டோக்கார அண்ணாங்க என்னை ஒரு 3 படி தூக்கி உட்கார வைக்கணும். அதுக்கு நிறைய பேர் ஒத்துக்கவும் இல்லை, எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் கேட்குறாங்க. ஸோ அதனால் என்னால் ரெகுலராக ஃபிசியோதெரப்பியோ இல்லை வேறு எங்கேயும் ட்ரீட்மெண்ட்டும் போக முடியல. இதுக்கு என்னுடைய இந்த ப்ராப்ளமுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், எந்த டாக்டரை பார்க்கணும், என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அதுக்கு எவ்வளோ செலவாகும், இது போக்குவரத்து எப்படி, இந்த மாதிரியான ஐடியாஸும் எங்களுக்கு பெரும்பாலும் இல்லை. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது டாக்டர்ஸ் இல்லை அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா என்னுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு உங்களால் என்ன ஹெல்ப் பண்ண முடியும்னு எனக்கு கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். இல்லை வீட்டுக்கே வந்து ஃபிசியோதெரப்பி பண்ணுறவங்க யாராவது இருந்தாங்கனாலும் அதுக்கு எவ்வளோ செலவாகும், யார் என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் ஏதாவது எனக்கு சொல்லுங்கள். எனக்கு கால்லாம் நல்லா இருக்குது. நான் 12 வயசு வரைக்கும் வாக்கர் வச்சு நடந்துட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் நடக்க முடியாமல் போனதால் எனக்கு பிலோ ஹிப்பில் ஃபீலிங்ஸ் அண்ட் மூவ்மெண்ட்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. அது மட்டும் தான் சரி பண்ணணும். ஆனால் அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் எப்படின்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சிருந்தாலோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரீட்மெண்ட் இல்லை ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவங்க யாராவது தெரிஞ்சவங்கனாலோ எனக்கு கான்டாக்ட் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நான் திரும்ப நடக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் பிஏ ஹிஸ்ட்ரி முடிச்சிருக்கேன். எனக்கு இன்னும் ஜாப் கிடைக்கல. மேற்கொண்டு லைப்ரரி கோர்ஸும் படிக்க போகிறேன். ஸோ எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் என்னை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. என் கால் குணமானது தான் என்ன நான் பார்த்துக்கிறதுக்கும், எங்கள் வயசான பிறகு எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறதுக்கும். அவங்களுக்கு இப்போ 59 வயசு நடக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது எங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you.